பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 12வது கேள்வி, மா ஹியல் உயூப் அல்லதி இன் வுஜிதத் ஃபில் Udhiya ஸாரத் கைரு முஜ்ஸிஅ. அதாவது 12வது கேள்வி என்னவென்று சொன்னால், அறுப்பதற்காக தெரிவு செய்யப்பட்ட குர்பானி பிராணியில் எந்த எந்த குறைகள் காணப்பட்டால், எந்த குறைகள் எல்லாம் அதில் இருந்தால் அப்படியான குர்பானியை கொடுப்பது கூடாது. ஆடு, மாடு, ஒட்டகங்களாகிய இந்த பஹீமத்துல் அன்ஆம் உதுஹியாவுக்காக வேண்டி அறுக்கப்படக்கூடிய குர்பானிகளில் எந்த எந்த தன்மைகளை, குறைகளை அந்த பஹீமத்துல் அன்ஆம் இந்த கால்நடைகள் அதிலே இருந்தால் அதை நாங்கள் உதுஹியாவாக கொடுப்பது கூடாது. அப்படி கொடுத்தால் அது உதுஹியாவாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற கேள்வி. அல் ஜவாப், இதற்கான பதில், ரவா அஹ்மத் வ அஸ்ஹாபு சுனன். இமாம் அஹ்மத் அவர்களுடைய முஸ்னதிலும் அஸ்ஹாபு சுனன், சுனன் இப்னு மாஜா, சுனன் அத்-திர்மிதி, சுனன் அன்-நசாயி, சுனன் அத்-திர்மிதி, அபூ தாவூத், இந்த கிரந்தங்கள் உடையவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, மின் ஹதீஸ் அல் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு, அல் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். قال قام فينا رسول الله صلى الله عليه وسلم فقال, ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், அர்பஉன் லா தஜூஸ் வஃபீ ரிவாயத்தின் லா துஜ்ஸிஉ ஃபில் அதாஹி. நான்கு குறைகள் உள்ளவைகளை குர்பானியாக கொடுப்பது கூடாது. நான்கு குறைகள் எவைகளில் காணப்படுகின்றதோ அல்லது அவைகளில் ஏதாவது ஒரு குறை ஒரு பிராணியில் காணப்படுகின்றதோ அந்த பிராணியை குர்பானியாக கொடுக்க கூடாது. அது என்ன என்ன குறைகள் என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்தும் போது, முதலாவது அல் அவ்ராஉ அல் பையினு அவருஹா, தெளிவான வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு கண் குருட்டுத்தன்மையுடைய பிராணி. அல் அவுரா என்றால் ஒரு கண் குருட்டையுடைய என்ற கருத்து. அல் அவர் என்பதனுடைய பன்மை சொல்தான் அல் அவுரா. எனவே ஒரு கண் குருட்டையுடைய, ஒரு கண் குருட்டுத்தன்மையுடைய, வெளிப்படையாகவே அது குருட்டுத்தன்மையுடையது என்று எங்களுக்கு தெளிவான ஒரு மிருகம், அது ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், ஒட்டகமாக இருக்கலாம். ஒரு கண் குருடாக இருப்பது அப்படிப்பட்ட ஒரு குறையுள்ள கால்நடையை நாங்கள் கொடுப்பது கூடாதென்றால், வமின் பாபின் அவுலா, அது பார்வையற்றதாக இருந்தால், இரண்டு கண்ணுமே அதற்கு தெரியாமல் இருந்தால் அதை கொடுப்பது கூடாது. இரண்டாவது, வல் மரீதத்து அல் பையினு மரதுஹா, தெளிவான வெளிப்படையாக தெரியக்கூடிய நோய். ஒரு பிராணியில் வெளிப்படையாக தெரிகின்றது இந்த பிராணி நோயுற்றதாக இருக்கின்றது, நோயுள்ள பிராணி என்று தெரிகின்றது என்று சொன்னால் அதையும் எங்களுக்கு உதுஹியாவாக கொடுப்பது கூடாது. மூன்றாவது, வல் அர்ஜாஉ அல் பையினு வல்உஹா, அதாவது தெளிவாக வெளிப்படையாக தெரியும் நொண்டி, அதாவது நொண்டி பிராணி. அதை பார்த்தால் அது நொண்டியாக இருக்கும், நடக்க முடியாத விதத்திலே அது இருக்கும். அப்படியான ஒரு பிராணியையும் கொடுப்பது முடியாது. வஃபி ரிவாயத்தின், இன்னும் சில அறிவிப்புகளில் எப்படி வந்திருக்கின்றது என்றால், அல் அஜ்ஃபாஉ அல்லதி லா துன்கி, எலும்பில் சதை இல்லாத மெலிவான பிராணி என்று வந்திருக்கின்றது. எலும்பில் அதாவது சதை இல்லாத மெலிவு கொண்ட பிராணி. இப்படியான குறைகளையுடைய பிராணிகளை நாங்கள் அறுப்பது கூடாது, அது உதுஹியாவாக கொடுப்பது கூடாது. இந்த செய்தியை இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் அல் இர்வா உல் கலீல் என்ற புத்தகத்தில் சஹீஹ் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த நான்கு குறைகளையும் ஷேக் அவர்கள் தெளிவுபடுத்தும் போது, ஃபஹாதிஹி அர்பஅத்து நுசூஸ் அலா மன்இல் உத்ஹியத்தி பிஹா வ அதமி இஜ்ஸாஇஹா. இந்த நான்கு ஆதாரங்களும், அதாவது மேற்சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குறைகளும் உதுஹியாவிலே இருந்தால், குர்பானியிலே இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அதை கொடுப்பது முடியாது. அல் ஊலா, முதலாவது என்ன? அல் அவ்ராஉ அல் பையினு அவருஹா, திட்ட தெளிவாக விளங்கக்கூடிய ஒரு கண் குருட்டு தன்மையுடைய பிராணி அல்லது இரண்டு கண்ணுமே குருட்டு தன்மையுடையது, பார்வையற்றது. வஹிய, அதாவது அப்படி என்றால் என்ன? அல்லதி இன் ஹஸஃபத் ஐனுஹா, கண் பார்வையை இழந்த ஒரு பிராணி. அவ் பரஸத், அல்லது கண் பார்வையை அது போக்கிக் கொண்ட ஒரு பிராணி. ஃபைன் கானத் அவ்ராஅ லா துப்சிரு பிஐனிஹா வலாக்கின் அவருஹா கைரு பையின் அஜ்ஸஅத் வஸ்ஸலீமத்து மின் ஸாலிக அவுலா. ஆனால் எங்களுக்கு வெளிப்படையாக தெரியாமல் இருந்தால் இந்த மிருகம், இந்த கால்நடை, அதிலே ஒரு குறை இருக்கின்றது, அதாவது அது குருடாக இருக்கின்றது, அதனுடைய ஒத்த கண்ணோ அல்லது இரண்டு கண்ணுமோ அதற்கு தெரியாது என்று எங்களுக்கு வெளிப்படையிலே நாங்கள் அறிந்து கொள்ள முடியாமல் இருந்தால், அது எங்களுக்கு தெரியாமல் இருந்தால் அந்த ஆட்டை எங்களுக்கு Qurbani கொடுக்கலாம். எது தடை செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், வெளிப்படையாகவே தெரியும், எங்களுக்கு விளங்கும், இந்த ஆட்டில் அல்லது மாட்டில் அல்லது ஒட்டகத்தில் அதிலே கண் பார்வை ஒரு கண்ணோ அல்லது இரண்டு கண்ணுமோ அது பார்வையற்றதாக குருடாக இருக்கின்றது என்று எங்களுக்கு தெரிந்தால் அதை நாங்கள் Qurbani கொடுப்பதுதான் கூடாது. ஆனால் தெளிவில்லாமல் எங்களுக்கு வெளிப்படையாக தெரியாது என்றிருந்தால் அந்த ஆட்டை எங்களுக்கு அல்லது மாட்டை அல்லது ஒட்டகத்தை Qurbani கொடுக்கலாம். ஆனால் அதையும் நாங்கள் Qurbani கொடுக்காமல் இருப்பதுதான் நல்லது. அதாவது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கின்றது, இந்த ஆடு அது பார்வை உள்ளதா பார்வை அற்றதா குருடானதா இல்லையா என்று ஒரு சந்தேகம். அப்படியாக இருந்தால் அப்படியான ஒரு கால்நடையையும் நாங்கள் உதஹியாவையும் Qurbani கொடுக்காமல் இருப்பதுதான் சிறந்தது. ஆனால் அப்படி தெளிவில்லாத ஒன்றை நாங்கள் கொடுத்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும், தவிர்ந்து கொள்வது சிறந்தது. அஸ்ஸானியா, இரண்டாவது, அல் மரீதத்துல் பையினு மரதுஹா, வெளிப்படையாகவே தெளிவாகவே தெரியக்கூடிய நோயுள்ள ஒரு பிராணி. வஹியல்லதி ஸஹர அலைஹா ஆசாருல் மரத், அதாவது வெளிப்படையாகவே அந்த பிராணியை பார்த்தால் அது நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்பது விளங்கும். அப்படிப்பட்ட ஒரு நோயான ஒரு உதுஹியா பிராணியை நாங்கள் உதுஹியாவாக கொடுக்க கூடாது. மிஸ்லல் ஹும்மா அல்லதி துகைதுஹா அனில் மர்ஆ, உதாரணமாக மிஸ்லல் ஹும்மா, காய்ச்சல் ஏற்பட்டிருக்கும். அந்த காய்ச்சலின் காரணமாக அது மேய்ச்சல் நிலங்களில் மேயாமல் அது அவ்வாறே படுத்து கிடக்கும். அவ்வாறு ஒரு ஓரத்திலே அது உட்கார்ந்த நிலையிலே இருக்கும். இப்படி ஒரு உதுஹியா பிராணியை நாங்கள் கண்டால், ஒரு பிராணியை கண்டால் அந்த பிராணியை உதுஹியாவாக கொடுப்பது கூடாது. ஏனென்றால் எங்களுக்கு வெளிப்படையாக தெரியும் அது நோய்க்கு உள்ளாகி இருக்கின்றது என்று. அதே போன்றுதான் வமிஸ்லுல் ஜரப் அவ்வாஹிர் அல் முஃப்சித் லிலஹ்மிஹா, அதாவது வெளிப்படையாகவே ஒரு பிராணியை பார்க்கும்போது அதனுடைய மேனியில் சொறி ஏற்பட்டிருக்கும், ஜரம் சொறி காணப்படும். அல்லது அதனுடைய மாமிசத்தை இறைச்சியை மாசுபடுத்தும் விதத்திலே அதிலே ஒரு சொறி காணப்படும். அல்லது அம்மை நோய் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நோய் அதிலே ஏற்பட்டிருக்கும். இப்படி ஏற்பட்டிருந்தால், அல்லது அல் முஅஸ்ஸிரு ஃபீ சிஹ்ஹதிஹா, அந்த பிராணியை நோய்க்குள்ளாக்கும் விதத்தில் ஒரு நோய் அதற்கு ஏற்பட்டிருந்தால், இப்படி எங்களுக்கு வெளிப்படையில் பார்க்கும்போது விளங்கும் இந்த ஆட்டிற்கு ஏதோ ஒரு நோய் காணப்படுகின்றது என்று காணப்பட்டால் அப்படியான ஆடு மாடு ஒட்டகம் போன்றவற்றை நாங்கள் கொடுக்க கூடாது. وَنَحْوُ ذَلِكَ مِمَّا يَعُدُّهُ النَّاسُ مَرَضًا بَيِّنًا, மக்கள் வெளிப்படையான நோயாக எதுவெல்லாம் கருதுகின்றார்களோ அவைகளை, அப்படிப்பட்ட அந்த மிருகங்களை நாங்கள் குர்பானியாக கொடுப்பது கூடாது. فَإِنْ كَانَ فِيهَا كَسَلٌ أَوْ فَطُورٌ لَا يَمْنَعُهَا مِنَ الْمَرْأَى أَوِ الْأَكْلِ أَجْزَأَتْ لَكِنِ السَّلَامَةُ مِنْهُ أَوْلَى. ஆனால் ஒரு பிராணி இருக்கின்றது, அது எப்படி என்றால் அது சோம்பேறியாக இருக்கும், அதிகமாக மேய்ச்சல் நிலங்களிலே மேயாது.
அதாவது சோம்பேறியாக இருக்கும், ஆனால் மேய்ச்சல் நிலங்களிலே மேயும், ஆனால் ஒரு சோம்பேறி தன்மையுடையதாக இருக்கும். அடுத்த அடுத்த பிராணிகளை போன்ற அளவுக்கு சுறுசுறுப்பாக மேயாது, சுறுசுறுப்பாக மேயாது. ஆனால் அதற்கு தேவைக்கு ஏற்ற விதத்தில் அது மேய்ந்து விட்டு சாப்பிட்டு விட்டு அது சோம்பல் தனமாக இருக்கும். இப்படியாக இருந்தால் இப்படி உள்ள ஒரு ஆட்டை எங்களுக்கு என்ன செய்யலாம்? Qurbani கொடுக்கலாம். ஆனால் இதையும் தவிர்ந்து கொள்வது ஏற்றம். ஏனென்று சொன்னால் எந்த அளவுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பிராணி மிக சிறந்த ஒன்றாக, குறையற்றதாக, விலை மதிப்புள்ள பெருமதிமிக்கதாக இருக்கின்றதோ அந்த அளவு அது மிகவும் விரும்பத்தக்கது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே அந்த அடிப்படையில இப்படி சோம்பேறியான ஆட்டை அல்லது மாட்டை அல்லது ஒட்டகத்தை கொடுப்பதை விட நாங்கள் சுறுசுறுப்பாக, திடகாத்திரமாக, அதே போன்று சதை காணப்படக்கூடிய நோய் இல்லாத பிராணிகளை கொடுப்பது மிக சிறந்தது. ஆனால் இப்படி ஒருவர் ஒரு Qurbani பிராணியை அறுத்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அஸ்ஸாலிசா, மூன்றாவது, அல் அர்ஜாஉ அல் பையினு வலஉஹா, எலும்பில் சதை இல்லாத மெலிவான ஒரு பிராணி அல்லது தெளிவான நொண்டியை கொண்ட ஒரு பிராணி. அல் அர்ஜா என்ற அல் அரஜ் என்ற அந்த வாசகத்திலிருந்து வந்தது. அல் அரஜ், அரஜ் என்றால் நொண்டி என்று நாங்கள் சொல்லுகின்றோம். சரியாக நடப்பதற்கு முடியாத ஒரு பிராணி, இந்த பிராணியையும் நாங்கள் கொடுக்க கூடாது. வஹியல்லதி லா தஸ்ததீஉ முஆனகத ஸலீம ஃபில் மம்ஷா, அதாவது நடக்கையில் அதற்கு சரியான முறையில் நடப்பதற்கு முடியாமல் நொண்டி நொண்டி நடப்பது, அல்லது அதற்கு நடப்பதற்கே முடியாமல் இருக்கக்கூடிய பிராணி, இப்படியான ஒரு பிராணியை தேர்வு செய்து நாங்கள் உதஹியாவாக கொடுப்பது கூடாது. அப்படி கொடுத்தால் அது செல்லுபடியாகாது. ஆனால் فَإِنْ كَانَ فِيهَا عَرَجٌ يَسِيرٌ لَا يَمْنَعُ مِنْ مُعَانَقَةِ السَّلِيمَ أَجْزَأَتْ. ஆனால் ஒரு கால்நடை இருக்கின்றது, அது எப்படி என்றால் அதற்கு ஒரு சிறிய அளவு ஒரு நொண்டித்தன்மை இருக்கும்.
அதை பார்த்தால் அதாவது வெளிப்படையாக சரியான முறையிலே விளங்காது, இதற்கு நொண்டித்தன்மை தான் இருக்கும் என்று. அப்படியான அளவுக்கு ஒரு சிறிய அளவிலேதான் ஒரு நொண்டித்தன்மை இருக்கும். மிகவுமே ஒரு சிறிய அளவுக்கு லேசான ஒரு முறையிலே ஒரு நொண்டித்தன்மை இருக்கும். அதை பொறுத்த வரைக்கும் அது அழகாக நடந்து செல்லும். அது நொண்டியாக இருக்குது என்று எங்களுக்கு பார்த்தால் சரியான முறை விளங்காது. அப்படி ஒரு லேசான சிறிய ஒரு முறையிலே நொண்டி காணப்பட்டால் இந்த ஒரு கால்நடையையும் எங்களுக்கு கொடுக்கலாம், உதஹியாவாக கொடுக்கலாம். வஸ்ஸலாமத்து மின்ஹு அவுலா. ஆனால் அதையும் கொடுக்காமல் இருப்பது மிகவும் சிறந்தது. அர்ராபியா, நான்காவது, அல் கசீரது அவில் அஜ்ஃபாஉ, அதாவது எலும்பில் சதை இல்லாத மெலிவு கொண்ட கால்நடை. இப்படியான ஒரு கால்நடையையும் நாங்கள் அறுத்து உதஹியா கொடுக்க கூடாது. யஅனில் ஹசீலா அல்லதி லா துன்கி. அல் ஹசீலா மிக மெலிந்தது, உடம்பில் எலும்பில் சதை இல்லாமல் மெலிந்தது. லா துன்கி, அதனுடைய எலும்பிலே சதை வளராது. லைஸ ஃபீஹா முஹ்ஹுன் ஃபைன் கானத் ஹசீலத்தன் ஃபீஹா முஹ்ஹுன் அவ் கசீரத்துன் ஃபீஹா முஹ்ஹுன் அஜ்ஸஅத். ஆனால் ஒரு கால்நடை இருக்கின்றது, எப்படி என்று சொன்னால் அது ஓரளவு மெலிந்திருக்கும். ஆனால் மெலிந்திருந்தாலும் அதனுடைய உடம்பிலே ஓரளவு சதை காணப்படும். அதே போன்று அதனுடைய மெலிவுத்தன்மையும், அதனுடைய மெலிவுத்தன்மை அதை மேய விடாமல் தடுக்காது, மேய விடாமல் தடுக்காது. அதே போன்று அந்த ஆட்டிலே விளங்கக்கூடிய குறை அதிகமாக வெளிப்படையாக விளங்காது. இது மிகவுமே மெலிந்ததாக Qurbani கொடுப்பதற்கு கூடாததை போன்று இருப்பதாக எங்களுக்கு விளங்காது. அப்படியான ஒன்றை நாங்கள் Qurbani கொடுக்கலாம். வஸ்ஸமீனத்து சலீமத்து அவுலா. ஆனால் கொழுத்த ஒரு பிராணியை நாங்கள் Qurbani கொடுப்பதுதான் மிகவும் ஏற்றமானது. எனவே எது ஏற்றமானதோ அதை செய்வது சிறந்தது. ஆனால் இப்படியான ஒரு குறையை தெரியாத ஒரு லேசான ஒரு சிறிய அளவு இப்படி காணப்பட்டால் அதை நாங்கள் கொடுப்பது முடியும். தன்பி إذا كانت الأضحية أوراء لا تجزئ فمن باب أولى العمياء. அதாவது ஒருகன் குருட்டுத்தன்மையுடைய ஒரு கால் நடையை நாங்கள் உதஹியாவாக கொடுப்பது கூடாது என்றால் அந்த கால்நடை அல் அம்யா குருடாக இருந்தால், இரண்டு கண்ணுமே குருடாக இருந்தால் அதை எப்படியுமே கொடுப்பது கூடாது. அதை கொடுப்பது எந்த விதத்திலுமே கூடாது. ஒரு கண் குருடாக இருந்தாலே கூடாது என்று சொன்னால், இரண்டு கண்ணுமே குருடாக இருந்தால், பார்வையை அது இழந்திருந்தால் அதை கொடுப்பது எப்படியுமே கூடாது. அதே போன்றுதான் இரண்டு காலுமே துண்டிக்கப்பட்டிருந்தால், ஒரு பிராணி கால்நடை காணப்படுகின்றது, அதனுடைய இரண்டு காலுமே துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, அல்லது பிறப்பிலேயே அதனுடைய இரண்டு காலும் துண்டிக்கப்பட்ட விதத்திலே அது பிறக்கின்றது என்று சொன்னால், வஸ்ஸம்னா, அதே போன்றுதான் இயல்பிலேயே நடப்பதற்கு முடியாத ஒன்றாக காணப்படுகின்றது என்று சொன்னால் அப்படியான ஒரு கால்நடையையும் நாங்கள் கொடுப்பது கூடாது. கியாசன் அலல் அர்ஜா. இதற்கு நாங்கள் எப்படி நாங்கள் இந்த கருத்தை சொல்லுகின்றோம் என்றால், தெளிவாக தெரியும் நொண்டியை வைத்து நாங்கள் இதற்கு சொல்கின்றோம். தெளிவாக தெரியும் நொண்டியை பொறுத்த வரைக்கும் அதை நாங்கள் கொடுப்பது கூடாது. அதே போன்றுதான் எப்படி இரண்டு காலும் இல்லாமல் இயல்பிலேயே நடப்பதற்கு முடியாமல் இருந்தால் அதையும் கொடுப்பது கூடாது. وَكَذَلِكَ الثَّوْلَاءُ وَهِيَ الَّتِي تَسْتَدِيرُ حَوْلَ نَفْسِهَا فِي الْمَرْعَى وَلَا تَرْعَى إِلَّا قَلِيلًا فَتَهْزَلُ. الثَّوْلَا என்றால் மேய்ச்சலின் போது, அது மேயும் போது தன்னை சூழ மட்டுமே மேய்ந்து கொண்டிருக்கும் அப்படியான ஒரு மிருகம், அப்படியான ஒரு கால்நடை. அது என்ன செய்யும் என்றால் மேயும் போது, மேய்ச்சல் நிலங்களில் மேயும் போது அது தன்னை சூழ உள்ள இடங்களை மாத்திரம் மேயும். அது அங்கே ஆங்காங்கே சென்று திடகாத்திரமாக மேயாது. மாறாக அது தன்னை சூழ மாத்திரம் மேய்ந்து கொண்டிருக்கும். அதே போன்று அது கொஞ்சமாகத்தான் மேய்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அதிகமாக சாப்பிடாது, அதிகமாக அது மேய்க்காது. இதன் காரணமாக ஃபதஹ்ஸல், அது மெலிந்து அப்படியே அதனுடைய உடம்பு ஒல்லியானதாக சென்றுவிடும். இப்படியான ஒரு தன்மையிலே இருந்தாலும் அப்படியான ஒரு பிராணியையும் ஒரு குர்பானியையும் நாங்கள் குர்பானுக்காக வேண்டி கொடுக்க கூடாது. ஃபகத் قال النووي في المجموع فلا يجزئ بالاتفاق.
இமாம் அன்-நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இப்படியான கால்நடைகளை பற்றி சொல்லும் போது இப்படியானவைகளை கொடுப்பது உலமாக்களின் ஒன்றுபட்ட கருத்தின்படி செல்லுபடியாகாது என்று கூறுகின்றார்கள். எனவே இப்படியான குறைகளை உடைய பிராணிகளை உதுஹியாவாக கொடுப்பதை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும், அதை கொடுப்பது கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.